மே பதினைந்து வியாழக்கிழமை. நீர்த்துளிகளும் மழைகளும். அவர் நீர்த்துளிகளை அணுவைப் போல ஏறப்பண்ணுகிறார். அவைகள் மேகத்திலிருந்து மழையாய் சொரிகிறது. அதை மேகங்கள் பெய்து மனுஷர் மேல் மிகுதியாய் பொழிகிறது. யோபு முப்பத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு. மழை எப்படி பொழிகிறது என்பது பழங்கால மக்களுக்கு ஒரு புரியாத புதிராக இருந்திருக்கக்கூடும். எங்கிருந்தோ மேகம் திடீரென்று ஒன்றாய் கூடுகின்றன, மின்னல்கள் தோன்றுகின்றன, இடிகள் பயங்கரமாய் முழங்குகின்றன. இமை பொழுதில் அந்த மேகங்கள் கருத்து மழை பொழிய ஆரம்பிக்கின்றது. ஒவ்வொரு மழை துளிக்கு பின்னாலும் ஒழுங்கான மற்றும் நுட்பமான முன் நிர்ணயிக்கப்பட்ட சக்திகள் செயல்படுகின்றன. பூமியின் உஷ்ணத்தினால் நீர்நிலைகளில் உள்ள தண்ணீர் அணுவைப் போல் மேலே ஏறுகின்றன. அவை ஒன்றாய் கூடி குளிர்ச்சியாகும் போது மழை பெய்கின்றன. ஆவியின் மழையும் அப்படித்தான். வெளிப்பார்வைக்கு அது எதிர்பாராத இடங்களில் இறங்குவதைப் போல காணப்பட்டாலும் ஆவியானவர் மழையைப் போல இறங்குவதற்கு முன்பாக அந்த பின்னணியிலே ஊக்கமான ஜெபங்களும் கண்ணீரின் மன்றாட்டுக்களும் பெருமூச்சுகளும் நொறுங்குண்ட நறுங்குண்ட கர்ப்ப வேதனை ஜெபங்களும் மறைந்திருப்பதை காணலாம். பதினெட்டாம் நூற்றாண்டின் நடுவிலே வட அமெரிக்காவில் செவ்விந்தியரிடையே எழுப்புதல் உண்டாவதற்கு அங்கிருந்த ஜெபக்குழுக்களும் தியாகமான உபவாசங்களும் விடாப்பிடியான ஜெபங்களுமே காரணங்களாயிருந்தன. அந்த எழுப்புதல் பல தேசங்களில் பெரும் பின்மாரி மழையாக பெய்தது. இருபது ஆண்டுகளுக்கு முன்பு அநேக சபைகள் பரிசுத்த ஆவியை கேலி செய்தன. அது பெந்தேகோஸ்தேக்காரர்களின் கற்பனை என்று எண்ணினார்கள். ஆனால் இன்றைக்கோ கர்த்தர் மாம்சமான யாவர் மேலும் தன் ஆவியை ஊற்றிக் கொண்டிருக்கிறார். ஒரு காலத்தில் அபிஷேகத்தை கண்டித்த திருச்சபைகள் இன்றைக்கு அபிஷேகத்தால் நிரப்புமாறு ஜெபிக்கின்றனர். குமாரரும் குமார்த்திகளும் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார்கள். மூப்பர்கள் சொப்பனங்களையும் வாலிபர்கள் தரிசனங்களையும் காண்கிறார்கள். வேதம் சொல்கிறது, நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமார்த்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்வார்கள். உங்கள் மூப்பர் சொப்பனங்களையும் உங்கள் வாலிபர் தரிசனங்களையும் காண்பார்கள். யோவேல் இரண்டு இருபத்தி எட்டு. பின்மாரி காலத்து மழையை கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள், அப்பொழுது கர்த்தர் மின்னல்களை உண்டாக்கி வயல்வெளியில் அவரவருக்கு பயிருண்டாக அவர்களுக்கு மழையை கட்டளையிடுவார். சகரியா பத்து ஒன்று. தேவ பிள்ளைகளே, பின்மாரி காலத்து மழைக்காக கர்த்தரிடத்தில் ஊக்கமாக ஜெபிப்பீர்களா? பின்மாரி இல்லாமல் எழுப்புதல் இல்லை. நிச்சயமாகவே நம்முடைய தேசத்திலும் அந்த பின்மாரி மழை அளவில்லாமல் ஊற்றப்பட போகிறது. உள்ளங்கையளவு மேகம் எழும்பிவிட்டது. பெருமழையின் இரைச்சல் கேட்கிறது. எழுப்புதலை சந்திக்க நீங்கள் ஆயத்தமா? மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது. ஏசாயா ஐம்பத்தி ஐந்து பத்து.